அந்த சின்ன வயசுலேயே என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல என் குழந்தைகள் வந்து ரொம்ப பக்குவமாக இருந்து என்னை வந்து ரொம்ப சகிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். அதாவது நான் வே- இவங்களோட நான் டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, ஃபேமிலியோட இல்லை, ஒய்ஃபோட இல்லை. எப்போவாவது போனோம்னா வந்து இப்ப ரொம்ப எப்போவாவது ஹாலிடேஸ் மாதிரி எங்கேயாவது போகணுன்னா அவங்க வந்து சிங்கப்பூருக்கு தான் அடிக்கடி போவாங்க, ஏதாவது திங்ஸ் வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. சிங்கப்பூருக்கு போகிற நேரத்தில் தான் குழந்தைங்களோட நான் போய் போயிருக்கேனே தவிர இவர்களுக்காக என்று நான் எதுவுமே செய்தது கிடையாது. அது வந்து இந்த குழந்தைகள் வந்து எதிர்பார்க்கவும் இல்லை என்பது, என்னுடைய மனைவியும் எதிர்பார்க்கவில்லை என்பது, அதாவது உங்கள் அம்மாவும் எதிர்பார்க்கவில்லை என்பது, அதுதான் முக்கியமான விஷயம் லைஃப்பில். எவ்வளவு பேர் எடுத்த எங்கள் அம்மாவும் அதே போல தான். எ என்னுடைய அம்மா மாதிரி உலகத்தில் அம்மாவே கிடையாது.